நாற்பது தேங்காயில வந்து தொதல் கிண்ட போகிறோம். அவர் வந்து அங்கே ஃபேக்ட்ரியிலையும் கொண்டே கொடுக்குறதுக்கு தம்பியாக்கள் இங்கால மா இடிக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. கைஸ் இடிச்சு ஆளா மண்டையை பார்க்க தெரியும், பழமையான ஆள்.
அது பழைய காலத்தில் எப்படித்தான்
பழைய காலத்துல எப்படி தான் அடிக்கிறவங்களா? எப்படி
இவா படுத்து நிற்கிறவங்கள அவ ஒரு ஆள் பாப்பா, அவ அவ சுவேசம் அப்படித்தான்.
சர்க்கரை அடிக்க தேவையில்ல, கரையும் என்றாலும் சும்மா அவங்களோட மன திருப்திக்கு வந்து கூட அப்படி அடுப்புல கறி வரட்டும். கிண்டி கொண்டே இருக்கணும், கிண்டி கொண்டே கடைசியாக காய்ச்சான் போட்டு கடைசியாக பாருங்க. ஷிஃப்ட் மாறி மாறி வேலை செஞ்சு இருக்காங்க, மாறி மாறி ஒரு நல்லா வரட்டும். எண்ணெய் எடுப்போம், ஒரு பிளேட்டாக வந்து போட்டு வைப்போம். பாய் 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 போகிறாங்க. நாங்களும் இப்போ ரெண்டு மூணு நாளில் திருப்பி கொழும்பு போக வேண்டியது. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் நைட் டைம் வீடியோ எடுக்கிறோம். என்னவா இருக்குமென்னு நீங்கள் யோசிக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கீழே காட்டுங்க. என்ன என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தொதல் கிண்ட போகிறோம். அதாவது வந்து அண்ணா கேட்டிருந்தவர் தொதல் கிண்டி தர சொல்லி நாற்பது தேங்காயில் வந்து தொதல் கிண்ட போகிறோம். அவர் வந்து அங்கே ஃபேக்ட்ரியிலையும் கொண்டே கொடுக்குறதுக்கு, மற்ற நாங்கள் எல்லாருமே சாப்பிட்றதுக்காக கிண்ட போகிறோம். ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு ஒரு வேலை செஞ்சு இருக்கணும். இதில் பார்ப்பீங்க எல்லாமே செய்கிறது ஃபுல்லாக வந்து தம்பியாக்கள், மற்றது வந்து அம்மா செய்கிறா, மற்ற எல்லாம் தேங்காய் திருவுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தம்பியாக்கள் இங்கால மா இடிக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. கைஸ் இடிச்சு கொண்டு வந்தோன்னு பார்த்தியா, வேலை செய்கிற நேரம் நீ காட்டாம விட்டுட்டாங்க.
அதான்
இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் எவ்வளோ நாற்பது தேங்காய் உடைச்சி வச்சிருக்கா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது எத்தனை தேங்காய்?
அதுல இருபது தான் இருக்கு. இங்கே விடாக்கு மிச்சம் கிடக்கு.
ஆ ஓகே ஓகே. ஆ இங்கே இருபது தேங்காய் உடைச்சி வச்சிருக்கு. மிச்ச தேங்காய் வந்து வாளியில் வச்சிருக்குது. இப்போ மாறி மாறி இப்போ டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு ஒன்பது ஏழு பத்து. இப்போ தொடங்கி இருக்கிறோம். எத்தனை மணிக்கு முடியுதோ தெரியும். ஒரு மணி ரெண்டு மணியாக தான் இருக்கும் கிண்டி முடியா.
இதோ முடிய ஒரு மணி
ஒரு மணி ரெண்டு மணி தான்.
ஓ ஒரு மணி ரெண்டு மணியாக தான் இருக்கும் கிண்டி முடிய. ஓகே, நாங்கள் இது எல்லாத்தையும் என்ன செய்வோம்னு சொன்னால் திரி போட்டு வடிவா பாலெல்லாம் புளிஞ்சு எடுத்துட்டு தொதலை வந்து காய்ச்சி எடுப்போம்.
கரண்டா கேஸ் இல்லையா? கரண்டா கேஸ் இல்லையா?
என்ன தம்பி, நிறைய பேர் நிற்கிறபடியா வேலை பெரிய அளவில் என்னன்னு சொல்ற கஷ்டமா இருக்காது, எல்லாம் மாறி மாறி செஞ்சுருவாங்க.
இருக்காது.
இப்போ என்னன்னு சொன்னா அந்த ஷிஃப்ட் மாதிரி, அந்த விடிய பின்னேரம் ஷிஃப்ட் மாதிரி இப்போ இவங்க மூணு பேர் மூலம் பேர் இன்னொரு மூணு பேர் இருக்கிறாங்க, அவங்க இருப்பாங்க இதுல. அப்படித்தான் இப்போ வேலை நடக்க போகுது. அண்ணா தர்சன் இருக்கிறார், அவர் வேறு தேங்காய் திருவ மதுரன் அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க.
தம்பி கஷ்டமா திருவ
பொடியல் எல்லாம் மாறி மாறி வருவாங்க.
நான் திருவடா
இந்த கை சேலை செய்யறாங்க காட்டு வேற எப்படி மா அடிக்கிறாண்டு.
ஆனா வெளியே பாருங்க,
இதுக்கு வந்து தொதலுக்காம வந்து மா வந்து அரிசி மா வந்து கடையில வாங்கி போடாம
இது வெ- இது வெறி கொண்டு இருக்கிற பார்த்தா ஏற்கனவே அம்மி உடைச்சி தான் உடைக்க போகிறோம்.
ஊற விட்டு இடிச்சு அரிச்சு போடுறது வந்து நல்லா இருக்குமாமன்னு சொன்னபடியா ஊற விட்டு இப்ப இடிக்கிறேன். இடிச்சு போட்டு இந்த பாருங்க
இடிக்கிறோம், பறக்குது, கொட்டுது.
அரிச்சு வச்சிருக்கு.
தேங்காய் திருவி முடிக்க கணக்கா மாவு முடிக்க முடியும்.
ஓ
மாறி மாறி மாவையை முடிச்சு இந்த உரல்ல இடிக்கிறதெல்லாம் பழமையான முறையில தான் உரல்ல இடிக்கிறது.
நான் பழமையான ஆள் தானே.
பாருங்க, நீ பழமையான ஆளா? அவர் பழமையான ஆளா? அவர் மண்டையை பார்க்க தெரியும் பழமையான ஆள் மாதிரி. ஓகே, இப்போ என்ன செய்யணும்னு சொன்னா மழை மலண்டு எல்லாரும் செய்து கொடுத்துட்டு நாங்கள் தொதலை கிண்டுவோம். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து எங்களோட மச்சான் என்ன செய்யறா மச்சான்?
இது அரிசி மாடி.
என்னன்னு அடிக்கிற?
அது பழைய காலத்துல இப்படித்தான் குடிக்கிறோம்.
பழைய காலத்துல இப்படி தான் அடிக்கிறவங்களா? ஆ, எப்படி
இப்படித்தான்
சரமும் கட்டி கொண்ட ஆள் அவர் பழைய காலத்துல இப்படிதான் அடிக்கிறவங்களா? ஒரு கை மாத்தி ஒரு கை அவர் அடிக்கிறார்.
அது மாறி மாறி அடிக்கிற இன்னொருத்தர் இங்கே இருந்து
ஆ, அப்ப வரட்டா நான் முன்னுக்கு?
முன்னால் அடிக்க தெரியாது.
ஆ
அது பெரிய உரல்லாம் செய்யறது, சின்ன உரல்ல செய்யறது.
நீ சின்ன உரல்லையும் செய்வ.
உரல்ல உரல்ல உடைஞ்சிட்டு காட்டக்கூடாது.
இடிக்க இடிக்க அரிசி இடிக்க பாக்குது நீ இப்படி இடிச்சுன்னா விடிஞ்சு போயிடும் அடிக்க முடியும்.
அவன் பழைய முறையில செய்யறான், பேசாம விடு.
ஆமா, இதை கொட்டிட்டாங்க.
அவனுக்கு ஒரு கையில நிறைய நேரம் முடிக்கலான்னு தான் மாத்தி மாத்தி அடிக்கிறான்.
அதை அடி விசில் அடி அடி விடணும்.
என்னம்மாச்சி நிக்கிட்டா என்ன செய்யறீங்க நிக்கிதா?
வேறு வேறு டக்குன்னு அடிக்கிறாங்களா? ஒரு ஒரு அடிபட்டா
என்ன
அவனே ஒரு குறை தான்.
ஐயோ பக்கமா இங்க பாருங்க, தேங்காய் திருதல் நடக்குது.
இந்த கரண்ட் இல்லை, கரண்ட்
செல்லியக்கா கலைக்க கலைக்க திருவி திருவி கொட்டுறாங்க. இங்கால நான் வந்து மா அடிக்கிறேன், அவர் வந்து மா அடிக்கிறார்.
அழகா கஷ்டமான வேலை செய்யறது வந்து மாறிக்கிற கஷ்டமான வேலை செய்யறா பாவம்.
நீங்க எல்லாரும் என்ன இப்படி சொன்னாலுமம்மா பாக்குற ஆக்களுக்கு தெரியும் நான் வேலை செய்வேனா செய்ய மாட்டேனாண்டு.
ஆ அது இப்ப தெரியுமாம்மா உங்களோட வீடியோல சத்தியக்கா வேலை செய்யறதோ இப்ப தெரியுமாம்மா. அவர் அது போன மாதமுக்கு முதல் மாதம் தை மாசியோட உங்களோட வேலையெல்லாம் சரி.
அது அந்த கடை திறந்தவோட செய்யலை.
ஓ கடையில போய் நல்லா படுத்து கிடந்து நித்திரையை கொண்டுட்டு வேலை நிக்கிறேன் நிக்கிறேன்னு சொல்ல வேண்டிய
இப்பயுமே கொஞ்சம்
கடையில் வியாபாரம் போயில இப்படி எதிர்காட்டுறீங்க.
இல்ல. கடையில ஒரு ஆள் நிக்கிறேல தானே தரிசு தைசு மூணு பேர் நிக்கணும் கடையில சரியா? இவா படுத்து நிக்கிறவங்கள அவ ஒரு ஆள் பாப்பா அவ இருக்கா சுவேசம் அப்படித்தான் அங்க கடையில. நீ நினைக்கிறியா தனியா அக்கா வேலை செய்யறாங்க?
அது ஷிஃப்ட் ஷிஃப்ட் தான் நடக்குது.
ம் ஷிஃப்ட் வேற எங்க எல்லாமே ஷிஃப்ட் தான் சார் நடக்கிறது.
அக்கா தனியா வேலை செய்யல.
இந்த இப்ப இவன் வந்துட்டான், முதல் தை சுடிச்சான், இப்ப மாறி இவன் வந்துட்டான் ஷிஃப்ட் மாறி.
அதுதான் அங்க மூணு பேர் இருந்து மாறி மாறி நிக்கிறது. இங்க வந்து அம்மா காலே நின்று எனக்கு நோவுது, காலே உழையுது.
அதாவது அந்தந்த ஆட்கள் செய்து பார்த்தா தெரியும்.
அதுதானம்மா முதலாம் தேதியிலேருந்து நான் தான் கடை பொறுப்பு போய் நிக்க போறேன்.
ஓகே ஓகே done done.
ஆ ஏன் ஜோலி உங்களுக்கு நின்று காட்டுறேனே நானும்.
ஓகே ஓகே உங்களுக்கு சமைச்சு சாப்பா
முதலாளி அம்மா நிக்கட்டும்.
ஆ
சமைச்சு சாப்பாடு தந்து விட்டா சரிதானே? என்ன என்னம்மா
ஓ ஏழு தேங்காய் பதினாலு பாதி.
சரியா? அடுத்த ஷிஃப்ட் ஷிஃப்ட் மாறி ஆள் வருது.
இந்தாங்க நான் கொட்டுறேன். ரைட் செல்வியக்கா பாருங்க, பதினாலு பாதி தேங்காய் திருவிட்டேன்.
நான் பாருங்க எண்பது ரூபாய்.
ஆ சரி, எண்பது எண்பது.
எத்தனை?
ஆ ரைட்.
எண்பதா? எண்பதெல்லாம் திரும்ப தம்பி, தேங்காவே நாற்பது தான். வா.
நான் தான் ஏறணும்.
ஓகே ஓகே, பார்த்துக்கணும்னு சொன்னால் இப்போ தம்பியாக்கள் எல்லாமே தேங்காய் திரும்பி முடிஞ்சு இது வந்து கடைசி தேங்காய் கொண்டு போகிறேன். இந்த அப்படியே கீழே காட்டுங்க. இதில் சரட்டையில் எவ்வளோ சிரட்டை?
சிரட்டை
நாற்பது தேங்காய் டக்குன்னு திரும்பி முடிச்சிட்டாங்க. மாதான் என்ன முடிவட்ட முடியலை, மற்றபடி எல்லாம் ஓகே. இதை வந்து நாங்கள் பாலை புழிஞ்சிட்டு வரோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து பால் எல்லாமே புழிஞ்சு எடுத்துட்டோம். காட்டுங்க அப்படியே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது தேங்காய் நல்லா கட்டி பாலாக வந்து புழிஞ்சு எடுத்துருக்கோம்.
அப்படி போய்
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்க்கரை அடித்து கொண்டிருக்கிறாங்க. சர்க்கரை அடிக்க தேவையில்லை, கரையும் என்றாலும் சும்மா அவங்களோட மன திருப்திக்கு வந்து இடித்து கொண்டிருக்கிறாங்க. நாற்பது தேங்காய்க்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அரிசி மா வந்து உரலில் இடித்து வச்சுருக்கோம். இப்போ அரிசி மா போட போகிறேன். அரிசி மா வந்து நாற்பது தேங்காய்க்கு வந்து அஞ்சு சுண்டு அரிசி மா.
அது எக்ஸாம் பண்ணிட்டாங்க. நீங்கள்
மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னது சர்க்கரை வந்து மூணு கிலோ, மற்ற வந்து சீனி வந்து ஒரு கிலோ.
போட எல்லாத்துக்கும் எல்லாம்
என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அதை வந்து நல்லா கா நான் இப்போ செய்ய காட்டுறேன். ஓகே, இப்போ முதல்ல வந்து அங்கே அரிசி மாவு அளந்து இதுக்குள்ள போட்டு கரைச்சி வைப்போம். ஓகே, ஒன்று ரெண்டு
ரெண்டு
மூன்று
போப்பதான் சரி
ரெண்டுமா மூன்று நாலு
சரிதான்.
நாலு நாலு அஞ்சு அஞ்சு சரியா?
அஞ்சு அஞ்சு பெல்லி போட்டு
அஞ்சு. இதை வந்து இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த கட்டியல் இல்லாமல் வந்து நான் கரைச்சி எடுக்கிறேன்.
ஒரு ஒரு அவசரம்
அப்படியே இடித்த சர்க்கரையும் இதுக்கு போட்டிங்கன்னா நல்லா.
கீழே தட்டி போடு, மண்ணை கொட்டு தட்டி போட்டு போட்டு சட்டையை மேலே இழுத்து விடு.
ஆமாம், சர்க்கரையா? இல்லை இல்லை போடுங்க, ஒரு கிலோ எடுத்து போடுங்க. இப்போ இப்போ வந்து சர்க்கரையை போடுவோம்.
சட்டை கை மேலே இழுத்து விடு.
கையெல்லாம் கழுவித்தான் வந்திருக்கிறோம். கையால் எப்பயுமே வந்து கரண்டியெல்லாம் அதில் பாவிச்சு செய்ய முடியும். கையால் எல்லாம் ஓ கரை கரைச்சி நல்ல கையால் எது செய்கிற கைப்பதம் தான் வந்து எப்பயுமே நல்லா இருக்கும்.
நீ சட்டை கையை மேலே இழுத்து பால் முட்டாங்க.
சர்க்கரையை வந்து இப்போ சும்மா கரைச்சி விடுவோம். அது வந்து தண்டை பாலில் கரைஞ்சிடும். அப்படி அடுப்பில் வைக்கே வந்து கரைஞ்சிடும். நல்லா கரைச்சியும் விடுவோம்.
பத்து மணி கொஞ்சம் உடம்பு ஒழித்து கொஞ்சம் இந்த வந்துருங்க.
ஓகே
இந்தியா காரில் வந்துருங்க.
ஓகே, இதை வந்து இப்போ நான் நாங்கள் நல்லா கரைச்சி போட்டு அடுத்த வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி உங்களுக்கு காட்டுவோம். எல்லாமே ரெடியாக வச்சிருக்கிறோம். எல்லாம் உங்களுக்கு அடுத்த டைம் காட்டுறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தொதலுக்கு சட்டி வச்சுட்டு முதல்ல வந்து சீனி போட போகிறோம். தம்பி அந்த இதை எடுத்தாமோ மட்டையை சீனியை போட்டு நல்லா நல்லா அப்போ அகப்படுத்துட்டாங்க.
ஆரம்ப விழாக போய் அழுகின்றோம்.
நல்லா இதை வந்து கொஞ்சம் க கருப்பு கலர் ஏன்னு சொன்னால் இது வந்து நிறம் பாரத்துக்காக நாங்கள் வந்து இதை போட்டுக்கின்றோம். புடி இந்த பாருங்க கரைஞ்சி கருப்பு கலரில் வருதுல்ல, இது வந்து நிறத்துக்காக தான் சீனி போட்டு நாற்பது அங்கே ஒரு கிலோ சீனி போட்டு
டக்குன்ற
அந்த லைட்டே காணும். நல்லா
மதுரை பிடிங்க. ஆ ஜோக்கு வச்சிருக்கேன், தூக்கவே மாட்டாங்க. இல்லை மகன்.
ஓ நல்லா கண்டோம் கருப்பாக வரும்.
தண்ணி ஊத்தணும்.
இல்லை
இதால மண்ணை கொட்டிடுறாங்க.
கரு கற்கு கருத்துல அது இலகி வரும் மாமா. ஆ
ஐயோ,
இலகும் போவாங்க.
இது வந்து நிறத்துக்காகத்தான் இது வந்து நல்லா நாங்கள் கரிக்கிறது சீனியை போட்டு.
அப்போ உங்க உங்களோட அண்ணா தொதலோட தான் போகணும்னு நிற்கிறேன்.
ஓ அப்புறம் என்ன?
அதோட எத்தனை பயணம் வந்து சொன்னார், கொண்டு போயில தானே. என்ன ஏமாத்தின மாதிரி இருக்குங்க இல்லை ப்ரோ?
வேலை செய்கிற ஷாப்பு ஒன்றும் கொடுக்கல.
என்ன
ம்
சரி, எல்லாத்த முயற்சியாலும் உங்களுக்கு தொதல் கிண்டு போடுது.
நாற்பது தேங்காயில்
ஓ என்னைக்கு இந்த தொதல் வருமா?
சரி, ஏதோ செய்யணும் பாபா.
இல்லை,
இல்லை
வேகங்க ரெண்டு பேரும்.
ரெண்டா சரி, வேகங்கான உங்களோட அண்ணி சொல்கிறா.
அரைப்பு இருக்குதா? அரைப்பு
போகிறங்க போகிறங்க வேகம் வரும்.
அது வைக்கட்டா பிறகு
ஒரு கரெக்ட் பாருங்க. சரி,
கொஞ்சம் சீனி வந்து அந்த கறி அந்த நிறத்துக்கு வரணும், அதுக்காக தான்
ஆனா பால் காணும்.
வருதா?
உருவாட்டும் சீனி கொஞ்சம் உருவாட்டும்.
ம்
ஒரு இதாக வரும் கருப்பு கொஞ்சம் உருவணும். அங்கே தான் அரைக்கிறது கூட.
ஆ
விட அப்படி அடுப்புல கறி வரட்டும். நிப்பாட்டு தம்பி. சீனியை காய்ச்சுவோம்னு சொல்ல அதுக்கிடையில கட்டியா வருதாமா தான் வருதா மட்டும் கொஞ்சம் பால் எடுத்து அண்ணாக்கள் ஊற்றிட்டாங்க. ஆனால் சீனி வந்து காய்ச்சினா தான் நல்லா கருப்பாக வரும். ஓகே, இப்போ இது என்ன செய்ய போறோம்னு சொன்னா பால் காட்டுங்க தம்பி பாலை.
அது
ஓகே தம்பி, அப்படி ஓ அப்படி
ஃபுல்லா பால் தானே?
பேச ஒரு இருஞ்சாலும் சைக்கிள்
தம்பி அப்படியே தள்ளி நின்று எல்லாரையும் விடு விடுறத.
ஃபுல்லா பால் தானே?
அவன் என்ன விடுங்க
ஓகே, இப்போ வந்து பாலை விடு. டே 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 ஊத்துங்க.
வெளியே ஐயோ
போருங்க போருங்க போருங்க, அப்படியே வச்சிருங்க, கலக்குங்க.
பொறுங்க பொறுங்க. அந்த மண்
அடியில் மண் இருக்குமா?
ஆ
இல்ல இல்ல
எல்லாம் கழுவிட்டீங்களா?
இல்லை இல்லை பேசன் கடியில்
பேசனுக்கு அடியெல்லாம் வந்துருக்கும்.
ஆ, அதில் அதில்
தண்ணி அடிக்கா.
தம்பி பால் குடிக்க தகவல்.
ஏன் காணும். ஓகே, இனி என்ன வேலைன்னு சொன்னால் இந்த தொதலை வந்து கைவிடாமல் கிண்டி கொண்டிருக்கிறது தான் வேலை.
அது பேசல அள்ள அப்படியே இருக்கிற சரி.
அப்படித்தான். அப்படியே எங்களை விட ஏழு எட்டு ஒன்பது ஆம்பளை பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒன்பது பேரா எத்தனை பேர்? ரெண்டு நாலு.
அப்போ நீங்கள் பொம்பளை பிள்ளையா?
நீங்க என்ன பொம்பளை பிள்ளையா அப்ப சீசன்? ஆ,
நாங்கள் இல்லைண்டா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பேர்கிட்ட இருக்கிறாங்க.
ஐயோ
மாறி மாறி கை நோக நோக கிண்டுவாங்க.
என்ன கதை?
இவ்வளோ தான் வேலையாக்கா?
ஆ, இனி கிண்டி கொண்டே இருக்கணும். கிண்டி கொண்டே கடைசியா கச்சான் போட்டு கடைசியா ஏலக்காய் போட்டு இறக்குறது. இது இவ்வளவு தான் வேலையா? இல்ல தம்பி, இதுதான் வேலையே. இந்த தோதல் கிண்டுறமில்ல, கிண்டுறதான் வேலையே.
சரி, இங்கே நான் ஃபோட்டோவில் எடிட்
என்ன மச்சான்?
சரி சரி.
நினைக்கிறேன்.
ஆ மச்சான் விழுந்து விழுந்து வீடியோலாம் இருக்கலாம்.
அவனுக்கு பெரிய துண்டா கொடுக்கணும்.
ஓ,
அது என்ன இதுன்றது?
இனி வந்து அடி பிடிக்க விடாங்க. இப்போ ஒரு கொஞ்ச நேரம் ஈஸியா இருக்கும் தனியா வரைக்க. கொஞ்சம் கட்டியா வந்தோன்னு தம்பி க கிண்ட கிண்ட கை கை நோகும். ரெண்டு மட்டும் என்ன நல்லா இருக்கும் நினைக்கிறேன். ரெண்டு பேருக்கு என்ன?
என்னோட வெட்டு தான். ஆ
ஓகே, அதான். ஓகே பாருங்க, எவ்வளோ அது நாற்பது தேங்காய் திருவி நல்லா கட்டி பாலம் விட்டு தான் இருக்கும். நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே தம்பி.
சி அறிவு லெவலுக்கு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தொதல் வந்து பாருங்க இப்படி வந்து ஒன்று கண்டு அப்படியே என்னன்னு சொல்றது கட்டிய
என்ன என்ன காட்டுங்க, அப்படியே பியூட்டிஃபுல்லாக இருக்கணும்.
வியூ
சரியா?
நீங்க எப்படி இப்படி ஆட்டினா அந்த வடி வடிவுக்கு
அப்படியே வியூ.
இல்லை சரி சரி, பியூட்டிஃபுல்.
மட்டும் தான் ஆடுபடும். இப்படி இப்படி கிண்டணும்.
இப்போ நீங்க ஏன் ஒரு ஆள் ஆறு நாளும் விட்டு கொடுங்க தம்பியாக்கள். இனி கிண்டைக்க உங்களுக்கு தெரியும் இதுல வேதனை வழி தெரியுமா? இப்படா கரண்டியை கொடுப்பேன்னு நிப்பீங்க சரியா?
நான் நான் விட்டு கொடுத்துட்டேன் அவனுக்காக.
ஆ சரி, நீ இப்போ கொஞ்ச நேரத்தால அவர் யோசிப்பார் ஆறு நாள் நான் மாத்தி விட்டுட்டு போகணுமெண்டு.
சரியா? என்னைய மட்டும் ஜிந்துன்னு போட்டு பேர் போட்டு வீடியோ போட்டு
த- தம்பிக்கு தான் கரண்டி வெட்டுப்படுது.
ஆ சரி, இவரை மட்டும் ஜிந்து கொண்டு போட்டு
தம்பி தம்பிக்கு தான் கரண்டி வெட்டுப்படுது.
என்னைய போட்டு பிள்ளையெல்லாம் சராபுரன்னு மெசேஜ் பண்ணணும்.
ஒரு யோசனையும் இல்லை. தம்பி கரண்டியை வாங்கிட்டு வலிக்கிறது தான் இருக்கு.
இதை கிண்ட பாருங்க இவ்வளோ கட்டியா வந்து ஒன்று கண்டு கொஞ்சம் என்ன நல்லா கிண்டுவோம்.
இந்தா ஓ அந்த கரண்டியை தாங்க தம்பி, கரண்டியை வாங்கிட்டு வாங்கப்பா போய்.
இப்ப ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம், ஆனா மாறி மாறி அந்த தெறிக்கும் கவனமே. ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, ஷிஃப்ட் மாறி மாறி வேலை செஞ்சு இருக்காங்க. மாறி மாறி ஒரு ஆ
எல்லாம் மாட்டணும். அங்கே வயசுல இப்போ வீடியோ பார்த்துட்டு கேட்பானுங்க, எல்லாம் ஒன்றா தான் போய் நிற்கிறீங்க, கேட்ட போடுறீங்க
ரவீனா கேட்பாரு, மஞ்சள் கணக்கு இல்லையான்னு கேட்பாரு.
ஆ மஞ்சக்கா மஞ்சக்கா இருக்கியா? மஞ்சக்கா.
காலில் படுத்தினா முதல்ல மஞ்சள் கறக்கும்.
ஓ கவனம் தம்பி. பாருங்க எவ்வளோ கிண்டி நல்ல இதா வந்து இருக்கு. நம்ம ஒரு கொஞ்சத்தால எண்ணெய் வரும்னு நினைக்கிறேன். எண்ணெய் வராட்டி நாங்க எண்ணெய் விட்டு கிண்டுவோம் வேணாக்காவில். பாருங்க பிள்ளைகள கடமை உணர்ச்சியில பாருங்க எப்படி கிண்டுறாங்கண்டு பாருங்க. முதல்ல கலர் அம்மா அம்மா
சரி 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 சுடு. அவனுக்கு சொன்ன நம்புறாங்கடா நீ.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் தொதல் வந்து ரெடி ஆயிக்கொண்டிருக்கு. நீ வந்து எண்ணெய் பிறந்து வந்தா சரி. சரி, உன்னைய முகத்தை காட்ட மாட்டேன். நீ அவளை பேர் வளர்த்தியடா உன் இப்படி குனிஞ்சு காட்டின முகம் தெரியுமா? ரெடியாகி கொண்டிருக்குது தொதல். நல்லா வரட்டும், எண்ணெய் எடுப்பேன்.
ஆ
சரியா? எண்ணெய் காட்டுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எண்ணெய் வரையில காரணம் எங்களுக்கு தெரியல. பார்த்தீங்கன்னு சொன்னா ஏ ஏல ஏலக்காய் போட போகிறோம்.
அது ஏன்
உண்மையை சொல்லி போடணும்.
எனக்கு படக்க ஏன்
காணுங்க வாசம்.
ம் ஏலக்காய்
கொஞ்சம் கச்சான்
கொஞ்சம் கச்சான்
கச்சான் கணக்கு போட்டு.
கான் கச்சான்
ஓ அது நான் நாளைக்கு நான் மிச்சத்தை போடும்.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கச்சா.
கச்சான் போடுற போடுங்க கொஞ்சம்.
கான் கான் இதையும் போடான் வராது போட்டுட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை இறக்கி வந்து தட்டுக்களை வந்து நாங்கள் ஊற்றுவோம்.
வாழையில போடுங்க, அப்படி அமர்த்தி அமர்த்தி படிவா
ஓகே ஓகே இப்போ வந்து நாங்கள் என்னத்துக்கு போட போகிறோம்?
அது சாப்பிட்றதா வேலை வேலை
ஒவ்வொரு ஒவ்வொரு பிளேட்டாக வந்து போட்டு வைப்போம்.
முதல்ல குடிப்பினோம் வேறு. ஆனா எங்களுக்கு தெரியும் அந்த சின்ன வயசுல
ஊற்றுங்க. வாரது விரட்ட தட்டம்
தைஸ் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நாங்கள் அப்படியே ஒரு ஒரு பிளேட்டாக்குள்ளே வந்து போட்டு
ரோஜி வாழையில
வைக்கிறோம்.
கிழிச்சுட்டாங்க.
ஐயோ, ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அப்படியே தொதலை இறக்கி வந்து ஒவ்வொரு ஒரு பிளேட்டாக வந்து நாங்கள் போட்டு வைக்கிறோம்.
ரோஜி வாழை.
காணுமாமா இதுக்கு? ஓகே, அடுத்த தட்டில் அப்படியே போட்டு போட்டு வைப்போம். என்னதான் வரையில என்னன்னு தெரியல. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் வலிக்கிட்டாங்க, போகிறாங்க. Bye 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 friends. Okay, தொதலெல்லாம் வருதாச்சா? பாய் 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 பாய். போகிறாங்க. நாங்களும் இப்போ ரெண்டு மூணு நாளில் திருப்பி கொழும்பு போக வேண்டிய வரும். Bye bye bye.
வாங்க வந்து நாங்கள் சந்திப்போம். அச்சா மிஸ் பண்ணுறோம். அச்சா கூட்டிட்டு பாப்பா கிட்ட.
Okay,
பாய் சங்கீதா, பாய் பாய் பாய்.
bye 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 தம்பி, கவனமாக போயிட்டாங்க.
சரி சரி.
ஆ வருவோமோ நாங்கள் இப்போ நாளைக்கு நாளை வரோம்.
சரி சரி.
ஓ என்ன இன்றைக்கு வரலாம், நைட்டுக்கான நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிறு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை இரவுக்கு வரோம். பாய். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நேற்று வந்து தொதல் கிண்டி மற்ற அண்ணாக்களோட எல்லாம் சேர்ந்து பார்த்துருப்பீங்க. அண்ணா வந்து கேட்டதுக்காக வந்து கொம்மையில் வந்து நிறைய பேர் அவரை கேட்டிருந்தாங்க. என்னென்னு சொன்னால் தொதல் செஞ்சுட்டு வாங்க லோஜெண்டபடி அவர் வந்து நிறைய பேருக்கு நாற்பது தேங்காயில் வந்து எல்லாரும், அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து தம்பியாக்களாக தான் நின்று தேங்காய் திருவி அரிசி இடிச்சு எல்லாமே செய்த தங்க தொதல் கிண்டினது கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் மாறி மாறி வந்து தம்பியாக்கள்லாம் கிண்டினது. மாறி மாறி என்னன்னு சொல்கிறது, ஷிஃப்ட் மாதிரி கொஞ்ச நேரம் ஒரு ஆள் கொண்டுறது, பிறகு கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லி வடிவா தொதல் எல்லாம் கிண்டி முடிஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்கள் போயிட்டு நம்ம கொழும்பும் கொண்டு போயிட்டுனா உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தொதல் நல்லா இருந்தது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பிழைச்சிட்டு இருந்தா அதில் வந்து எண்ணெய் வரையில, அதாவது வந்து தேங்காய் எண்ணெய் வரணும், ஆனால் வந்து அதில் எண்ணெய் வரையில என்ன காரணம்னு எங்களுக்கும் தெரியல. ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது தொதல் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்தது, நல்ல கருப்பு கலரில் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் வந்து இதே மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ஆனால் எண்ணெய் வராத காரணம் வந்து உங்களுக்கு யாருக்காக தெரிஞ்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, என்னத்துக்காக எண்ணெய் வரையிலையான்னு சொல்லி.
மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக பெரிய ஒரு சந்தோஷம். அண்ணாக்கள்லாம் வந்து போயிட்டாங்க. ஒரு என்னன்னு சொல்கிறது, உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு வந்து ஆக்களோட இருக்கிற நல்ல ஒரு விருப்பம். ஆக்கள் நிறைய பேர் இருந்தால் தான் கலகலப்பாக சந்தோஷமா இருக்கும். அதுதான் வந்து உண்மையுமே சந்தோஷம். எல்லாருமே போனோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் போர் அடித்த மாதிரி போயிட்டு வீடுமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கடையில் நிற்கிறேன். இனி வந்து எங்களோட வளமையான வேலையில பார்க்க தான் இருக்குது. பிறந்த நாள் எல்லாமே முடிஞ்சு அண்ணாக்கள்லாம் வந்து போயிட்டுங்க. அதோட வந்து வீடியோவும் நான் வந்து முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சசி. பாய்.